ம். நான் எடுத்துக்கவா? நான் எடுத்துக்கிறேன். போட்டு பேசுனீங்கன்னா சாப்பாடு இருக்கு நிறைய. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டு போகவே நிறைய இருக்கு. நான் இப்ப சாப்பிட தெரியல. ஏய், எதுக்குடா எச்சி வைக்கிறீங்க கையில? மிளகாத்தூள் கவர். பாட்டு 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 பேசுப்பா. பாடம் சொல்லவா பறந்து செல்லவா, பால் நிலாவை போலே வந்த பாவை அல்லவா, நான் பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா. என்ன மேல என்ன பார்த்துட்டு அங்கமெல்லாம் மின்னுகிற மங்கையை போலே. பவர் கட்டாச்சு, இன்னும் வரல. அச்சோ ஆமா. நடி அண்ணன் நடி போடுதம்மா நாணத்தினாலே. கண்ணில் பட்டு போகுதுடா. ஏய், ஸ்டாண்ட புடிச்சு இருக்காதா? ஏன் எதனால விசாரிச்சிங்களா? இபி நம்பர் இருக்கா? Got a EB number? Call there. Call பண்ணி பாருங்க, என்ன சொல்றாங்க. எங்கேயாவது ஏதாவது ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்களா? எவ்வளவு நேரத்துல வரும்? இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்கல்ல. ஓ, சார்ஜ் கூட இல்லை. அச்சோ.
இங்க இருந்து இது எங்கம்மா பேப்பர் வருது?
என்ன பேப்பர்மா? நான் எதுவும் பார்க்கலாமா? ஐய்,
ஏய் பூனைக்குட்டி,
என்ன அங்க பார்த்து சிரிக்கிற? ஏய், ஸ்டாண்ட விடுடா.
யாரோ ஒண்ணு.
ம்,
எப்படி இருக்க என் கண்ணாடி?
நான் அப்படியே தான் இருக்கேன். 4 மழை பெய்ததை ஆஃப் பண்ணி விட்டாங்களா?
கண்ணாடி வா முன்னாடி.
நோ.
ஏய்
ஐயோ, முத்தம்லாம் கொடுக்குறானே கடவுளே. முத்தம்லாம் கொடுக்குற அளவுக்கு மூஞ்சி நல்லாவே இல்லையே. கண்ணகரே என்ன வலிஞ்சிருக்கு.
ஏய், மனசுக்கு புடிச்சிருந்தா கொடுக்க வேண்டியதாண்டி.
முத்தமழை இங்கு கொட்டி தீராத. ரோஸ்க்கு ஹாய் சொல்லு.
நல்லா ஹாய் ரோஸு,
முல்லை இரவுகள் பத்தீரியாதோ
எப்படி இருக்க? மீனு நல்லா இருக்கியா?
ஜந்தம் மருதம். ஹாய் பேபி, எப்படி இருக்கீங்க கேக்குறாங்க ரோஸ். உனக்கு உடம்பு சரியாயிடுச்சா?
தம் அடிக்கிற கேட்டா இன்ப.
ஏ எப்படி இருக்கு? கண்ணங்கண்ணம்லாம் ஒட்டி அப்படி எப்படி இருக்குன்னு பாரு.
இல்ல இல்ல, புஸ் புஸ்ன்னு தான் இருக்கு. கழுத்து தான், கழுத்து தான், கழுத்து தான் நீண்டு போயிருக்கு.
அடிப்பாவி! நல்லா பாரு. சோறு தண்ணி இல்லாம எல்லாம் நீண்டுருச்சுடி, நீண்டுருச்சு.
சரியாயிடும் சரியாயிடும், கவலைப்படாத. கூட ரெண்டு குண்டா சேர்த்து சேர்த்து சாப்பிடு.
குரல் வேற வரமாட்டேங்குதுடி.
த்ரோட் சரியாகட்டும்.
உன்னு 14ஆம் தேதி ப்ரோகிராம்.
சரியாயிடும். மஞ்சள் தூள், மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு வார்ம் வாட்டர் கொப்பளிச்சுட்டே இரு 3 நேரம். அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் ஆகுது, காலையிலயும் நைட்டுமாவது பண்ணு.
என்னது குவா என்னது குவார்டர் வாங்கி குடிக்கிறதா?
சீ, எரும மாடு. சுடுதண்ணில கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொப்பளி, வாயை கொப்பளி, வாயை கொப்பளிச்சு துப்பு.
ம்.
குவாட்டர் வேணுமா உனக்கு?
நேத்து ஒரு பாட்டு ஜாயின் பண்ணி என்னால பாடவே நேத்து சுஜி கூட ஒரு பாட்டு பாடுனேன்.
சரி வாங்கி.
எனக்கு ரொம்ப புடிச்ச பாட்டு. நான் தான் கேட்டேன்.
ம்
என்னால பாடவே
ம். நீ கேட்டியா போனே?
என்னால முடியல. ரொம்ப கஷ்டம்.
இது என்னது?
பேச
ம், சரி சரி, ஓகே.
ஓஹோ எந்தன் பேபி. நான் தான் பேபி. நான் தான் பேபி.
ம். ஓஹோ எந்தன் பேபி, நீ வாராய் எந்தன் பேபி, மலை மேகம் வண்ண ஜாலம் கொண்ட கோலம் காணலாம்.
ஆஹா. வந்துட்டேன்.
ஓஹோ எந்தன் பேபி.
ஏய் நீ அப்படி பாடாதடி. இந்த பாட்டு பாடும்போது எனக்கு ஒரு காமெடி காமெடி தான் ஞாபகம் வருது. ஜெமினி கணேசனும் கார்த்திக்கும் பாடுவாங்கல்ல. ஓஹோ எந்தன் பேபே நீ வாராய்.